உயிர் இல்லாமல் உடல் இயங்காது. அதுபோலத்தான் உயிரெழுத்து இல்லாமல் மெய்யெழுத்து இயங்காது. மெய்யெழுத்தை ஒற்று எழுத்துக்கள் என்றும் புள்ளி எழுத்துக்கள் என்றும் அழைப்பர். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆசிரியை Jiva Suganya Jeganathan. நண்பர்களே, கடந்த பதிவில் மெய்யெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை என்று கேட்டிருந்தேன். நீங்கள் சொல்வது சரிதான். மெய்யெழுத்துக்கள் மூன்று வகைப்படும். அவை வல்லினம், மெல்லினம் மற்றும் இடையினம் ஆகும். வல்லினம் மார்பிலிருந்து பிறக்கக்கூடியது, சற்று வன்மையாகத்தான் இருக்கும். மெல்லினம் மூக்கிலிருந்து பிறக்கக்கூடியது, அதாவது மென்மையான ஓசையை கொண்டிருக்கும். இடையினம் இவை வல்லினத்திற்கும் மெல்லினத்திற்கும் இடையே உள்ள ஓசையை குறிக்கின்றது. சரி, வல்லினம் மார்பிலிருந்து பிறக்கக்கூடியது, மெல்லினம் மூக்கிலிருந்து பிறக்கக்கூடியது. அதைத்தான் மூக்கொலி என்று அழைப்போம். இடையினம் மார்பிற்கும் மூக்குக்கும் இடையே உள்ள கழுத்திலிருந்து பிறக்கக்கூடிய மெய்யெழுத்துக்களாகும். சரி, வல்லினம் என்பவை இக், இச், it, இத், இப், இர் ஆகும். மெல்லினம் இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் மற்றும் இடையினம் இ, இர், இல், இவ், இழ், இல் ஆகும். சரி, ஒலிக்கும் பொழுதே சற்று கடினமாக உள்ளதல்லவா? ஆம், சில நேரங்களில் மாணவர்களிடம் கேட்கும் பொழுது அவர்கள் வல்லினத்தை கூறுங்கள் என்று கூறினால் கசட தவற என்று கூறுவார்கள். ஏனென்றால் அது சுலபமாக இருக்கின்றது. ஆம், இந்த மெய்யெழுத்துக்களை ஒலிக்கும் பொழுது கடினமாக இருக்கின்றது. முதலில் கூறியது போல உயிர் இல்லாமல் உடல் இயங்காது. ஆகவே உயிரெழுத்தோடு சேர்ந்து ஒலிக்கக்கூடியதுதான் இந்த மெய்யெழுத்து. இந்த மெய்யெழுத்துக்களை உயிரோடு சேர்ந்து இருக்கும் பொழுது எப்படி அழைப்போம்? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி.